Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயமே இல்லாமல் இட்லியாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும் சரி வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் காரசாரமான தக்காளி chutney தான் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான kara chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கரலாம். நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு நார்மலான சமையல் எண்ணெயே நீங்கள் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு கிட்ட கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு பிளேஸில் நீங்கள் உளுந்தம்பருப்பு கூட சேர்த்துக்கரலாம், அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கரலாம். அடுத்து வாசனைக்காண்டி ஒரு 4 பல் கிட்ட பூண்டு, அடுத்து காரத்துக்காண்டி ஒரு 10 கிட்ட மிளகாய் வத்தலும், சட்னியோட கலருக்காண்டி ஒன்றே ஒன்று காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கரலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கரலாம். இப்போ அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு 2 to 3 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இது நல்லா செவந்து வர்றதுக்கு. இந்த அளவுக்கு பருப்பு மிளகாய் இதெல்லாம் செவந்து வந்த பிறகு இதில் ஒரு 4 போல் பெரிய சைஸ் அளவு தக்காளி பழமாக போடணும். அப்போ தான் இந்த chutney நல்லாயிருக்கும். அதை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் தக்காளி சட்டுன்னு வதங்கி வர்றதுக்காண்டி தேவையான அளவு உப்பும் போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, தக்காளி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக அது தோலெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி சாஃப்டாகி வந்துருச்சு. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட 5 விரலை பிடிக்கிற மாதிரி தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். சின்னதாக ஒரு கோழி குண்டு சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதையும் சேர்த்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா இருந்த இடம் தெரியாம வதங்கி வரணும். அப்பதான் சூப்பரான டேஸ்ட்ல கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்த பிறகு கேஸை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறி வந்த பிறகு ஒரு மிக்சி ஜார்ல போட்டு chutney பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த சட்னியை ஒரு பவுலில் ஊற்றிக்கரலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதில் ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பராக chutney நமக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்து இது ரெண்டும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடுகு ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு கொத்தளவு கிட்ட கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, ஒரு சூப்பரான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சட்னியில் ஊற்றி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்டாங்கன்னா இந்த chutney வச்சு கொடுக்கும்போது 5 இட்லி கூட தாராளமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.